மனிதரில் புனிதர் புனித நெமேசியுஸ். ஆறு மறைக்களங்கள் முடிந்த நிலையில் பேரரசன் திசியூஸ் ஏழாவது மறைக்களத்தை இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது இருநூற்றி ஐம்பத்தி ஒன்றில் ஆரம்பித்தான். மொத்த எண்ணிக்கையில் மூன்றில் ஒரு பகுதியினராக இருந்த கிறிஸ்தவர்களை அழிக்க திட்டமிட்டான். அதற்காக அரசாணை ஒன்றும் வெளியிட்டான். கிறிஸ்தவர்கள் என சந்தேகிக்கப்பட்டவர்கள் தள அதிகாரிகளிடம் சென்று சிலைகளுக்கு பலி செலுத்தி தாங்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல என எண்பிக்க வேண்டும். அவ்வாறு செய்தவர்கள் நாடு கடத்தப்படுவர், சொத்துக்கள் பறிமுற பறிமுதல் செய்யப்படும், அவர்கள் கொலை செய்யப்படுவர் என்று அந்த ஆணையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர்தான் நெமேசியுஸ். இவர் எகிப்தை சேர்ந்தவர். ஒரு முறை திருட்டு பட்டம் சுமத்தி இவரை அலெக்சாந்திரியா நகரில் கைது செய்தார்கள். கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்ந்த நெமேசியுஸ் தாம் குற்றமற்றவன் என்பதை தெளிவுடன் விளக்கி எண்பித்து விடுதலையானார். விடுதலையான உடனே நெமேசியுஸ் கிறிஸ்தவர் என்ற குற்றச்சாட்டை சுமத்தினார்கள். நெமியூஸ் இதனை மறுக்க விரும்பவில்லை. எனவே தாம் கிறிஸ்துவன் தான் என்பதை மீண்டும் மீண்டும் அறிக்கையிட்டார். பேரரசின் அரசாணை மற்றும் அச்சுறுத்தல் எதை குறித்தும் அவர் அஞ்சவில்லை. அரசாணையை நிறைவேற்றும் கொதிப்புடன் இருந்த காவலர்கள் திருடர்களையும் மற்ற குற்றவாளிகளையும் தண்டிப்பதை விட கொடுமையாக நெமேசியுஸை தண்டித்தார்கள். சாட்டையால் அடித்தார்கள், வேதனைக்கு உள்ளாக்கினார்கள், உயிரோடு எரித்து கொலை செய்தார்கள். இந்த கொடூரத்தின் சாட்சிகளாக நீதிமன்றத்தில் அதிகாரியின் முன் நின்று கொண்டிருந்த நான்கு காவலர்கள் கிறிஸ்தவர்களாக மாறினார்கள். இவர்கள் மிக துணிச்சலுடன் நெமிசேசுவை ஊக்கப்படுத்தினார்கள். இதனால் அந்த நால்வரையும் தீர்ப்பாயம் முன்பு காவலர்கள் இழுத்து சென்றார்கள். நீதிபதி அந்த நால்வரின் தலையையும் வெட்டி கொலை செய்யுமாறு தீர்ப்பளித்தான். தீர்ப்பை கேட்ட கலங்காத அந்த நால்வரும் கொலைக்களம் நோக்கி வீறு நடை போடுவதைக் கண்ட நீதிபதி திகைத்தார். எகிப்தியர்களான ஹெரோன், ஹர்ஷேனியோஸ், இசோதியர் மற்றும் டைக்ரோஸ் மற்றும் நால்வரும் இதே மறைக்கழகத்தில் அலெக்சாந்திராவில் கைது செய்யப்பட்டார்கள். உயிர் போகும் அளவுக்கு கொடூரமான சித்திரவதைகள் செய்து மூட்டுக்களை சிதைத்து மூவரை உயிருடன் எரித்து கொலை செய்தார்கள். டயக்ரோஸ் பதினைந்து வயது நிரம்பிய சிறுவனாக இருந்ததால் தண்டனையில் இருந்து விடுவித்து மனமாற்றம் அடையுமாறு கூறி விடுதலை செய்தார்கள். உண்மை என்று தெரிந்த பிறகு அச்சத்திற்கு அடிபணியாது துணிச்சலுடன் எதிர்கொள்கிறவர்களே வரலாற்றில் நினைக்கப்படுகிறார்கள். புனித நெமேசியுஸ் எங்களுக்காக ஜெபியுங்கள்.